ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லுவாருன்னா, நேரா மைக்க எடுத்தோடனே தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வந்து விட்டது, இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா எதற்கெடுத்தாலும் கூட தூக்கத்துல ஒரு மணிக்கு எழுப்பிட்டீங்கன்னா கூட எந்திரிச்சோடனே அப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்ல, திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு என்பது இந்த ஜிஎஸ்டி தொகையை போல இங்க இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களுக்கும் என்னன்னு தெரியாது. எல்லா அமைச்சர்களையும் மேடையின் மீது நிற்க வைத்து ஒரே ஒருத்தர் இன்னொரு அமைச்சர் சொல்ற மாதிரி ஒரே கருத்தை ரெண்டு பேர் அந்த மேடையில சொல்லுங்கன்னு எல்லா அமைச்சர்களையும் நிறுத்தி வையுங்கள். ஒரு அமைச்சரும் கூட இன்னொரு அமைச்சர் சொல்லுகின்ற திராவிட மாடல் அரசுனா என்னன்னு ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களுக்கே தெரியாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரை இருபத்தி ஒரு முறை திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லியிருக்கார். இருபத்தி ஒரு முறையும் இருபத்தி ஒரு வித்தியாசமான விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். இதுதான் திராவிட மாடல் அரசு. தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்ல, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறீங்க? திராவிட மாடல் அரசுல சொல்ல மாட்டோம். எங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாததுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்து பர்னிச்சர் பூங்காவை போய் நம்முடைய தென் தமிழ்நாட்டுல திற திறக்கிறாரு. இந்த பர்னிச்சர் பூங்கா பூங்கா பாருங்க எவ்வளவு அருமையாக இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய சான்று. ஏங்க ஒரு பர்னிச்சர் பூங்காவை திறக்கிறதுக்கும் திராவிட மாடல் அரசுக்கு என்னங்க வித்தியாசம்? மத்திய அரசனுடைய நலத்திட்டங்களை ஸ்டிக்கரை போட்டு வெள்ளூர்ல கொடுக்கிறார். அதை கொடுத்து விட்டு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகின்றார், இதான் திராவிட மாடல் அரசனுடைய சான்று பாருங்கள். இருபத்தி ஒரு முறை திராவிட மாடல் அரசை பற்றி சொல்லியும் கூட ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு பையன் எவ்வளவு பரீட்சை எழுதினாலும் ஃபெயில் ஆவான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் இருபத்தி ஒரு முறை பரீட்சை எழுதியும் இருபத்தி ஒரு முறை ஃபெயிலான ஒரே ஸ்டூடெண்ட் தமிழ்நாட்டுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரர்களே, இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்கார். அவர் பேர் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பேர் வந்து மகேஷ் பொய்யாமொழி. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர். அவர் எந்த துறைக்கு அமைச்சர் என்று அவருக்கே தெரியாது. அவருடைய நண்பர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமா ஷூட்டிங்கில் நடிச்சாரா, முதல் ஆளாக சினிமா ஷூட்டிங்ல போய் லைட் பாயாக அமர்ந்திருப்பார். முதல் ஆளா. அந்த சினிமா ஷூட்டிங் எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு நேரம் கிடைச்சா ஏதாச்சும் பட திறப்பு விழாவுக்கு போய் சினிமா படத்தை பத்தி விமர்சனம் பண்ணுவார். அதையும் செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைச்சா படத்தை பத்தி படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழால போய் உட்கார்ந்திருப்பார். எல்லாமே முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு நேரம் கிடைச்சா ஸ்கூல் பக்கம் ஒதுங்குவார். இந்த ஸ்கூல்ல என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு. இன்றைக்கு சகோதர சகோதரிகளே, தமிழகத்தினுடைய அரசு பள்ளியினுடைய மாணவர்களுடைய படிப்பு கிரகிக்கக்கூடிய தன்மை என்பது இந்திய அளவிலே மோசமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய அரசினுடைய ஸ்டேட்டஸ் ஆஃப் லேர்னிங் அவுட்கம், ஆறாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பன்னெண்டாம் கிளாஸ்ல ஒரு குழந்தை எந்த அளவுக்கு படித்திருக்கிறது என்று இப்பதான் ரிசல்ட் வந்திருக்கு.
குறிப்பாக சதர்ன் ஸ்டேட்ல தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, புதுச்சேரியில தமிழகம் கடைசியாக வந்திருக்கிறது. இந்திய அளவிலே பத்தாவது இடத்தை தாண்டி வந்திருக்கு. இதுதான் இந்த அமைச்சர் அவருடைய பள்ளி கல்வித்துறையை நடத்தக்கூடிய லட்சணம். ஏன்னா ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் எப்படி இருக்க வேணுங்க ஐயா? கர்ம வீரர் காமராஜர் ஐயா மாதிரி இருக்கணும். அந்த அமைச்சரை பார்த்தாருன்னா அந்த குழந்தை நானும் இவரை மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படின்னு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கக்கூடியது பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய வேலை. ஆனா இவருக்கு என்ன பிரச்சனைனா, தமிழகத்துல எது சரியாக தப்பாக நடக்குதோ, குடும்ப அரசியல். இவருடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் ஐயா, அப்பா அன்பில் பொய்யாமொழி ஐயா, மூன்றாவது முறையாக அரசியல் களத்திலே நிற்கக்கூடிய மகேஷ் பொய்யாமொழி. இதை பார்க்கக்கூடிய ஒரு ஏழை மாணவன், தமிழக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவனுக்கு இதை போன்ற அமைச்சர்களை பார்க்கும் பொழுது என்ன தெரியும்? ஐயோ, நம்ம அப்பா அம்மா தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு பணக்கார வீட்டுல நம்ம பிறந்திருக்கணும், ஏழை தாயினுடைய மடியிலே பிறந்து விட்டோம், நமக்கு வாழ்க்கை இந்த மாதிரி ஒளிமயமா இருக்குமா, அவங்க மாதிரி நாம நல்லா ஒரு பெரிய ஒரு இடத்துல நல்லா வாழ முடியுமா? ஆனால் ஒரு ஒரு முறையும் இந்த மாணவன் பொய்யாமொழி அவர்களை பார்த்து, மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பார்த்து எப்படி இருக்கக்கூடாது என்று கற்றுக்கொள்கின்றானோ, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்கின்றான். ஏழை தாயினுடைய வயிற்றிலே பிறந்த ஒரு மகன் கையில தட்டை கொடுத்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, பசுமாட்டுக்கு கோமாதாக்கு பூஜை பண்றாரு. அவர் கூட வந்தவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம தலைவர் திடீர்னு தட்டெடுத்து பசுமாட்டுக்கு பூஜை எல்லாம் பண்றாரு. ஒரு ஒரு குரூப் கத்துது, கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் வாழ்கன்னு இந்த பக்கம், சென்ட்ரல நம்மாலு பசுமாட்டுக்கு பூஜை, கோமாதா பூஜை. இந்த பக்கம் லெப்ட் சைடுல இருக்கிறவங்க எங்களுடைய தளபதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கே தெரியல என்ன பேசுறது, எந்த நேரத்துல எந்த ஸ்டண்ட் அடிக்கிறது, எங்கே போய் என்ன செய்வது என்று குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். இப்பதான் மதுரையில நம்முடைய துறவிகள் மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு ஆதீனங்களை நீங்க வந்து ஆதீனத்தினுடைய முறை என்னவென்றால், அரசராக இருந்தாலும் ஆதீனத்தை அங்கே சென்று சந்திக்க வேண்டும் என்பது முறை. உங்களை மாதிரி உருட்டி மிரட்டி ஆதீனங்களை நம்முடைய முதலமைச்சர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க நிக்க வச்சுட்டு அங்க பார்க்க வச்சுட்டு ஆதீனங்கள் அவர்கள் முதலமைச்சருக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்கின்ற மாயத்தோட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதுல இதுல வெக்கங்கெட்ட பொழப்ப பாருங்க. ஒரு ஆதீனம் அவர் பாட்டுக்கு அமைதியா பத்திரிகை நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கார். உடனே பக்கத்துல கொஞ்சம் முதலமைச்சரை புகழ்ந்து பேசுங்க, முதலமைச்சரை புகழ்ந்து பேசுங்க. அதற்குத்தான் திருவோடு தட்டு இருக்கிறதே. எதற்காக அங்கே இருக்கக்கூடிய ஆதீனம் அவர்களே நீங்கள் புகழ்ந்து பேசுங்க, புகழ்ந்து பேசுங்க என்று எதற்காக உங்களை இகழ்ந்து கொள்ள வேண்டும்? நான் காலையில் நம்ம வீட்டுல குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே ஸ்கூலுக்கு கட்டடிக்கலான்னு முடிவு பண்ணிடுவாங்க. எங்கப்பா வலிக்குது? ஆமா வயிற்றுல வலிக்குதுமா. ஏன்னா வயிற்று வயிற்றை திறந்து நம்ம பார்க்க முடியாது. நம்ம குழந்தைக்கு உண்மையாலுமே வயிறு வலிக்குதோன்னு சொல்லிட்டு சரி வர வேண்டாம்ப்பான்னு சொல்லுவோம். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பயம், தொடை நடுங்கி தமிழ்நாட்டை தாண்டி வண்டி ஓடாது.
மிஞ்சி மிஞ்சி போனா சென்னை, சென்னை பார்டரை தாண்டி வண்டி இறங்காது. குஜராத் மீட்டிங்க்கு போக மாட்டேன், டெல்லி மீட்டிங்க்கு போக மாட்டேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மீட்டிங்ல என்ன பேசினாருன்னு தெரியாது. பிராந்திய மொழிகளிலே ஹைகோர்ட் இருக்க வேண்டும் என்று புரியாது. புதிய கல்விக் கொள்கையிலே இந்தி என்பது ஆப்ஷனல், திணிக்கப்படாது, யாருக்கு வேண்டுமோ படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், அது தெரியாது. மாத்தி மாத்தி ஒளறி ஒளறி ஒரு ஒரு நாளாக இவர்களுடைய காமெடி என்பது இப்ப வடிவேல் அண்ணன் நடிக்கல அப்படிங்கிற குறையை திமுக அமைச்சர்கள் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். டெய்லி வடிவேல் காமெடிய இந்த டிவியில நைட்டு போட்டு பார்த்தா பழைய காமெடியாவே வருது. நைட்டு பதினோரு மணிக்கு மேல பழைய காமெடியை திரும்ப திரும்ப போடுறான். இப்ப திமுக அமைச்சர்கள் அந்த குறையை பூர்த்தி செய்து, நான் இருக்கும்போது எதுக்குப்பா வடிவேலை கூப்பிடுறேன், அதுக்கு இன்னொரு காமெடியை சொல்றேன். இரண்டு திமுக அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பேட்டி கொடுக்குறாங்க. பால்வளத்துறை அமைச்சர் நாசர் அவர்கள், மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள். எதுக்கு ஏன் போட்டி போட்டு பேட்டி கொடுக்குறீங்கன்னா, இந்த அண்ணாமலை பாருங்க, ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு மத்திய மாநில அரசுடைய நியூட்ரிஷன் கிட்ல ஊழல்னு சொன்னார். என்ன ஊழல்னு சொன்னாரு? ஆவின் நிறுவனம் தான் கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாக அதுல வந்து நீங்களே மீட்டிங் போட்டு ஆவின் நிறுவனத்தினுடைய எம்டியை கூப்பிட்டு அந்த ஆவினுடைய பொருளை வந்து டெல்லியில் இருக்கிற லேபுக்கு அனுப்பி தரச்சான்றிதழை பெற்று இந்த பிஎல் ஹெல்த் மிக்ஸுக்கு பதிலாக ஆவினை பயன்படுத்தலாம் என்று சொல்லி அந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் திருட்டுத்தனமாக மிரட்டி ஆவினை பயன்படுத்தக்கூடிய முடியாது, மறுபடியும் அந்த பிரைவேட் கம்பெனியை பயன்படுத்தணும்னு சொன்னீங்க. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் சொல்றாரு, ஏங்க என்னங்க ஒரு ஆவினை பயன்படுத்துங்கிறாரு, அதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுங்க, அது எப்படிங்க சரியா இருக்குமான்னு. ஓ, அப்ப சின்ன குழந்தைங்களுக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம், அவங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம். உடனே பக்கத்துல பால்வளத்துறை அமைச்சர் நாசர் அண்ணா இருக்கார், அவருடைய சொந்த துறை, அவர் சொல்றாரு, அண்ணா ஆவின்லாம் சரியா வராதுன்னு. ஏன் சரியா வராது? கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருந்தா கமிஷன் அடிக்க முடியாது, பிரைவேட் கம்பெனியா இருந்தா கமிஷன் வாங்கலாம். இது முதல் தவறு. அதுக்கு இன்னைக்கு மறுபடியும் ஆதாரத்தை கொடுத்திருக்கிறோம். உங்க மீட்டிங்ல நீங்க எடுத்த முடிவு. சரி, இந்த பொருளை கொடுப்பது யார்? இந்த எட்டு பொருளையும் ஒரு நியூட்ரிஷன் கிட்டாக கொடுப்பது பொங்கல் தொகுப்புல மாநில அரசுக்கு எந்த பொருளை கொடுத்தாங்களோ அதே கம்பெனி கர்ப்பிணி பெண்களுக்கு நியூட்ரிஷன் கிட்ட கொடுக்குது. அப்ப பொங்கல் தொகுப்புல அமைச்சர் முதலமைச்சர் சொன்னாரு, கருப்பு பட்டியலில் வச்சிருவேன். ஏன்னா முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும், கருப்பு பட்டியலில் வைக்கணும் அப்படின்னா சொந்த குடும்பத்தினரே பாதி பேருக்குள்ள வைக்கணும். ஏன்னா இந்த எல்லா கம்பெனியினுடைய பங்குதாரர்களாக எந்த டாக்குமெண்ட் எடுத்து திருப்பி திருப்பி பார்த்தாலும் கூட கோபாலபுரம் சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் மினரல் வாட்டர், மினரல் வாட்டர் எல்லாம் பார்த்துருப்பீங்க, mineral water, spring mineral water, TASMAC கடையில கூட்டம் அலமோதுது. என்னையா ஸ்ப்ரிங் மினரல் வாட்டர் எல்லா பக்கம் இருக்குன்னா, அண்ணே கோபாலபுரம் குடும்பத்துக்கு சொந்தக்காரங்கண்ணே, எல்லா டாஸ்மாக்லையும் அதான் வாங்கிட்டாங்க. என்னையா எங்க பார்த்தாலும் ஜி ஸ்கொயரா இருக்குன்னா அவங்களுக்கு சொந்தமே வாங்க சொல்லிட்டாங்கண்ணே. என்னையா அது ஆவினுக்கு பதிலாக பிஎல் ஹெல்த் மிக்ஸ் வச்சிருக்கேன் அண்ணே, அவங்க சொந்தக்காரங்கனே வாங்க சொல்லிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னு இதே தப்ப பண்ணாங்க. பேராசை, ஆசையெல்லாம் தாண்டி பேராசை. அனைத்து துறையிலும் நான் இருக்க வேண்டும், அனைத்து துறையிலும் கொள்ளையடிக்க வேண்டும், எல்லா துறையிலும் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கணும்னு நினைச்சு ஆரம்பிச்சு தண்ணியிலிருந்து ஆரம்பித்து நிலத்திலிருந்து அனைத்து இடத்திலும் கூட ஊழல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறி இருக்கிறது. நம்முடைய அண்ணன் சொன்னார், நம்முடைய கருப்பு முருகானந்தம் அண்ணன் சொல்லும் பொழுது கச்சத்தீவை பற்றி மிகச் சிறப்பாக பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ரொம்ப முக்கியமான வருஷங்க ஐயா. ஏன் முக்கியமான வருஷம்னா, காவிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல போட்ட அந்த காவிரி ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை பூர்த்தி செய்திருந்து ஒப்பந்தத்தை நீடிருந்தால் கர்நாடகாக்காரன் இன்னைக்கு அஞ்சு டேம், ஹேமாவதி அணை உட்பட அஞ்சு டேமை கட்டியிருக்க மாட்டான். ஆனா அந்த எழுபத்தி நாலுல மட்டும் பாருங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இரண்டு பெரிய தப்பை பண்றார். காவிரிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல போட்ட ஒப்பந்தம் எழுபத்தி நான்குல நீட்டிப்பு செய்யவில்லை, முதல் தவறு. எழுபத்தி நாலுல கச்சத்தீவை தூக்கி இலங்கை கொடுக்கிறார். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு என்ன பிரச்சனைனா, ஒரு சின்ன பிரச்சனை. எழுபத்தி இரண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து விட்டார். எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டுல அரசியலுக்கு வந்து நமக்கு இன்னைக்கு ஜென்மத்துல நாம ஜெயிக்க போறது இல்லை என்று தெரிந்த பிறகு காங்கிரசினுடைய கூட்டணியை வச்சு வண்டியை ஓட்டணும். ஒருவேளை எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் டிஸ்மிஸ் செய்வதற்கு ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தணும். அதற்கு இந்திரா காந்தி அம்மையார் வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழக மக்களுக்கு இந்த சரித்திரத்தை சொல்ல வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை. ஒரே ஒரு காரணத்திற்காக எம்ஜிஆர் அவர்களை ஒழிப்பதற்காக ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்துவதற்காக, ஒருவேளை ஆட்சியில் எம்ஜிஆர் இருந்தாலும் கூட நீடிக்க கூடாது என்பதற்காக இரண்டு தவறுகளை கலைஞர் அவர்கள் செய்கின்றார்கள். காவேரி ஒப்பந்தத்தை நீட்டிக்கவில்லை. அதன் மூலமாக கர்நாடகால ஐந்து அணைகளை கர்நாடகா கட்டியது காவேரி தண்ணீர். இரண்டாவது, கச்சத்தீவை தூக்கி இலங்கை கொடுத்தது என்றால் இந்திரா காந்திக்கும் பண்டாரநாயக்குக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருந்தது. அதற்காக இந்திரா காந்தி இந்த கச்சத்தீவை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இதையும் தூக்கி கொடுத்தார்.